ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம ஐந்தாம் வகுப்போடைய WhatsApp group Little Champions in India two thousand twenty four to twenty five அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். நம்ம கிளாஸில் ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஒவ்வொரு லீடர் பொறுப்பு கொடுத்துருப்போம் இல்லையா? அதில் முக்கியமாக ஹோம்ஒர்க் லீடரோட வேலை இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் தான் அதிகமாக இருக்கும். இதில் ஃபிஃப்த் தனுஷியான் இருக்குது பார்த்தீங்களா? இவங்க தான் வந்து ஹோம்ஒர்க் லீடர். இவங்க குரூப்பில் ஹோம்ஒர்க்கை போஸ்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்க எல்லாரும் ஹோம்ஒர்க் செஞ்சு அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு அவங்க நல்லா ஃபீட்பேக் கொடுப்பாங்க. Super, nice, super Yasini, good girl, ஒரு கிளாப்பு. அப்புறம் தருண் போட்டிருக்காங்க, சூப்பர் நைஸ் போட்டிருக்காங்க, super soup very good super. இந்த மாதிரி ஒவ்வொரு குழந்தையும் ஹோம்ஒர்க் பண்ணி சென்ட் பண்ண உடனே அவங்க வந்து அதுக்கு கரெக்டான ஃபீட்பேக் போடுவாங்க. சூப்பராக ஹோம்ஒர்க்கும் சொல்லுவாங்க. இவ்வளோ அழகாக அந்த குரூப்பை ஹேண்டில் பண்ணிவிட்டு அவங்களோட ஹோம்ஒர்க்கெல்லாம் போஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப பார்க்கவே சூப்பராக இருந்தது. இது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அதனால தான் நான் வந்து இதை போஸ்ட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், அவங்க சூப்பராக சொல்லுவாங்க. ஒவ்வொரு குழந்தைங்களும் ஹோம்ஒர்க் உடனே உடனே போட்டுருவாங்க. ஏன்னா அவங்களோட ஃப்ரெண்டு தானே அவங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க. நான் கிளாஸில் சொல்லிடுவேன், அவங்க வந்து வாட்ஸ்அப்பில் ஹேண்டில் பண்ணுவாங்க. அவங்கள தேவையில்லாத மெசேஜ் போட்டால் திட்டுவாங்க, சரியாக பண்ணணுன்னுவாங்க. இந்த குரூப்பையே கண்ட்ரோலில் வச்சுருக்கிறது இந்த ஹோம்ஒர்க் லீடர் தான். ஸோ அவங்கள இன்றைக்கி அப்ரிஷியேட் பண்ணணும். இன்றைக்கி லாஸ்ட் டே அவங்களோட பொறுப்புக்கு. அதனால் இன்றைக்கி போஸ்ட் பண்ணியிருக்கிறது கொஞ்சம் சேடாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிக்கிறேன். இன்றைக்கி
கொஞ்சம் சொல்லுங்க மிஸ். மிஸ், நான் நேற்று ஒன்று டெஸ்ட்டுக்கு சொல்லியிருந்தேங்க மிஸ்.
இது இல்லை, இன்றைக்கி இதெல்லாம் நேத்தோடது. Super, thank you, super Sanmathi. ஒவ்வொருத்தருக்கும் அவங்க நல்லா ஃபீட்பேக் கொடுப்பாங்க. பாருங்கள், இன்றைக்கி அவங்களோட பொறுப்பு கடைசி நாள். அதனால் அவங்க எப்படி ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்கன்னு நான் ப்ளே பண்ணி
ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஹோம்ஒர்க்னா பத்து பழமொழி கண்டுபிடிச்சி எழுதிட்டு வாங்க. அதுக்கப்புறம் கத்தால் டெஸ்ட் எல்லாமில்ல அம்மி அரைக்கும் கல், அலுப்பு, களைப்பு, ஆள், ஆலமரம். இதெல்லாம் இந்தாண்ட கருத்தை நீங்கள் எழுதிக்கிட்டீங்களே, இந்தாண்ட கருத்தை நீங்கள் யோசிச்சு எழுதுனீங்க. அந்த இந்தாண்ட கருத்து இருபத்தி ரெண்டையுமே யோசிச்சு எழுதுனீங்களே, அந்த பத்து கத்தால் யோசிச்சு எழுதுனீங்களே, அந்த கருத்து இருபத்தி ரெண்டையுமே படுத்தி வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், நான் திங்கக்கிழமைக்கு நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஹோம்ஒர்க் திருத்துமே. அதுக்கப்புறம் சன்மதி தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுப்பாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் ஹோம்ஒர்க் எழுதி அமுச்சு விட்ருங்க friends. Very very sorry friends. திங்கக்கிழமையிலேருந்து யா சன்மதி தான் ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க. Very very sorry, thank you.
Anusuya, feel பண்ணாதீங்க, சரியா?
ஓகே சன்மதி, சொன்னதுக்கு வெரி வெரி thanks, ஆறுதல் பண்ணதுக்கு. சரியா சன்மதி?
<laughs> அவங்க சேட் ஆயிட்டாங்கன்னொன்னே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க.
சன்மதி, அன்னைக்கே சொன்னீங்க எம் எம்னா என்னன்னு சொன்னீங்க, அது புரியல சன்மதி. நீங்கள் சொன்னது கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக சொல்லுங்க சன்மதி, ப்ளீஸ் சன்மதி.
ம் ம் அப்படின்னா ஓகேன்னு அர்த்தம் தனுஷ்யா, ஓகேவா?
ஓகே சன்மதி, சொன்னதுக்கு வெரி வெரி thanks. Sanmathi homework எழுதி போட்டுட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் சன்மதிக்கு மட்டும் சொல்லலை, நீங்கள் எல்லாருமே ஹோம்ஒர்க் எழுதி போடுங்க, தப்பு இல்லை. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you friends.
Tanushya, கவலைப்படாதீங்க. இத்தனை நாள் எங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்ததுக்கு thank you.
வாங்க.
தனுஷ்யா, பழமொழி இங்கிலீஷ்லயும் எழுதணுமா அதுக்கு?
ஷண்மதி, இது வந்து தமிழ் ஹோம்ஒர்க் இல்லையா? படம் எங்கே பழமொழி எங்கே, அந்த பாடத்தோடைய ஹோம்ஒர்க்கு. ஸோ தமிழ்ல மட்டும் எழுதிட்டு வந்தா போதும், இங்கிலீஷ்ல வேண்டாம். ம் ஓகே, பத்து பழமொழிகள் தமிழ்ல எழுதிட்டு வாங்க. தனுஷ்யா மூட் அவுட் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன், ஹோம்ஒர்க் லீடர்ல இருந்து வேற லீடர் போட்டதுக்கு. ஆஹ் என்ன அதுதான் ரொம்ப சோகமா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் சான்ஸ் கிடைக்கணும் இல்லையா? எல்லாரும் எல்லா பொறுப்பையும் பார்க்கணும். இந்த வருஷம் ஃபுல்லா நீங்க எல்லாரும் எல்லா லீடர்ஸ் பதவியும் செய்வீங்க, எல்லா பொறுப்பையும் செய்வீங்க. தனுஷ்யா, ஓகே, தனுஷ்யாட்ட நான் பேசுறேன். தனுஷ்யா, நீங்க ஹோம்ஒர்க் லீடர்ல இருந்து பிஃபோர் ப்ரேயர் லீடரா தானே போயிருக்கீங்க. இதுல என்ன வருத்தம் உங்களுக்கு? நீங்க நல்லா ஹோம்ஒர்க் கொடுக்குறீங்க, பிள்ளைங்களுக்கு நல்லா படிக்க சொல்லி தரீங்க. அதனால தான் பிஃபோர் ப்ரேயர் லீடரா போட்டா இன்னும் நல்லா சொல்லி தருவீங்க இல்லையா குழந்தைங்களுக்கு? உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்னும் நல்லா படிப்பாங்க, நீங்க பொறுப்பு பார்த்துப்பீங்க. அதுக்காக தான் உங்களை நான் போட்டிருக்கேன். படிப்பு சொல்லி கொடுக்குற லீடரா தானே போட்டிருக்கேன். இதுல வந்து ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லையே. சரியா? உங்க டேலண்ட் வந்து எல்லா பொறுப்புலயும் இருக்கணும். எல்லா பொறுப்பையும் பார்க்கும்போது உங்க டேலண்டால உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க. அதுக்குதான். சரியா?
மிஸ், நீங்கள் சொன்னதுனால புரிஞ்சுக்கிட்டேங்க மிஸ். எனக்கு எந்த வருத்தமும் இல்லைங்க மிஸ். சொன்னதுக்கு வெரி வெரி thanks miss.
இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது இன்றைக்கி அவங்களுடைய லாஸ்ட் டே இல்லையா, அதனால் பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ண லீடர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஸ்டார் ஆஃப் the மந்த்துன்னு சொல்லிட்டு பேட்ச் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை இதோட நான் அட்டாச் பண்ணுறேன். Thank you friends.
Hi children, இந்த மந்தோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த மாசம் ஃபுல்லா தன்னோட பொறுப்பை அழகா பார்த்த லீடர்ஸ்க்கு ஸ்டார் ஆஃப் the leaders கொடுக்க போறேன். நான் ஒரு மூணு லீடர்ஸ் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். சொல்லட்டுமா? First homework leader.
தனுஷ்யா சூப்பரா ஹோம்ஒர்க் எல்லாம் செக் பண்ணாங்க இல்லையா? ஓகே தனுஷ்யா. அடுத்தது நெயில் கட் செக் பண்ற லீடர். பிரேயர் முடிஞ்சோடனே லைனா நின்று எல்லாரோட நெயிலும் இன்னர்ஸும் எல்லாமே செக் பண்ணாங்க இல்லையா? Super super. அடுத்தது நம்ம லஞ்ச் லீடர். உங்களை கரெக்டா ம் கரெக்டா சிந்தாம செதுறாம மீதி வைக்காம சாப்பிட வச்சு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணீங்களான்னு பார்த்து செக் பண்ணி அனுப்புனாங்க இல்லையா? இவங்க மூணு பேருக்கு தான் ஸ்டார் ஆஃப் the leaders கொடுக்க போறோம். கொடுக்கலாமா?